கனேடிய அரசாங்கம் கியூபெக் நகரத்தில் முதல் டொரண்டோ வரையிலான பகுதியில் அதிவேக ரயில் திட்டத்தை அறிவித்திருக்கின்றது. இந்த திட்டத்திற்கு ஆல்டோ என்று பெயரிடப்பட்டிருக்கின்றது. புதிய இந்த ரயில் சேவையானது மணிக்கு முன்னூறு கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்து மொன்ட்ரியல் முதல் டொரண்டோ வரை சேவையை வழங்கியிருக்கின்றது. ஆகவே இந்த பயணமானது மூன்று மணி நேரத்தில் முடிவடையக்கூடிய வகையில் திட்டமிடப்படுவதாக அறிவிக்கப்படுகின்றது. திட்டத்தினுடைய முதல் கட்டத்திற்காக ஏர் கனடா மற்றும் அட்கின்ஸ் என்ற குரூப் நிறுவனம் பிரான்சினுடைய எஸ்என்சிஎஃப் ஆகியவற்றை உள்ளடக்கிய ஒரு கூட்டு நிறுவன முயற்சியாக இந்த முயற்சி குறித்து அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனேடிய அரசாங்கம் இதற்காக மூன்று தசம் ஒன்பது பில்லியன் டாலர்களை ஒதுக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திட்டம் கிட்டத்தட்ட ஐம்பத்து ஓராயிரம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடியதாக இருக்கும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஆண்டுதோறும் கனடாவினுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் முப்பத்தி ஐந்து பில்லியன் வரை அதிகரிக்கக்கூடிய வகை வகை செய்யக்கூடிய நிலை ஏற்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் ஆல்டோ திட்டம் பொருளாதாரத்தை மாற்றும் என்றும் இது பல மில்லியன் கணக்கானவர்களுக்கு பயண நேரத்தை குறைத்து பொருளாதார வளர்ச்சியை வேகப்படுத்தும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். ஆயிரக்கணக்கான ஊதிய வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக உற்பத்தி திறனை மேம்படுத்துதல் மற்றும் கார்பன் உமிழ்வுகளை குறைக்கக்கூடிய வகையில் இதனுடைய தொழில்நுட்பம் இருக்கும் என்றும் அறிவிக்கப்படுகிறது. இது கூடுதலாக மின்சாரத்தில் இயங்கக்கூடிய ரயில் சேவையாக திட்டம் தீட்டப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடாவினுடைய மிகப்பெரிய கட்டுமான முயற்சியாக இது இருக்கும் மற்றும் நாட்டினுடைய முக்கிய நகரங்களை வேகமாகவும் செயல்திறனுடன் இணைக்கக்கூடிய வகையில் சுற்றுச்சூழல்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த திட்டம் வடிவமைக்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்படுகின்றது. அரசாங்கம் இதற்கு ஒப்புதலை அளித்திருக்கின்றது. இருந்த போதிலும் வருகின்ற தேர்தல் என்பது இதில் செல்வாக்கு செலுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. புதிதாக அமைக்கப்பட இருக்கின்ற அரசாங்கம் எவ்வாறான முடிவுகளை தொடர்ந்து இது தொடர்பாக எடுக்கப் போகின்றது என்ற கேள்வியும் பலர் மத்தியில் இருக்கிறது.